ஏண்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா?
இல்லைங்களே.
என்ன நொல்லைங்க, இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உனக்கு தெரியுமில்ல? பசும்பால் தான் வியாபாரமாகும், பசும்பால் தீந்து போச்சு. இந்த பார், எனக்கு தெரியாது, நிலா தேயறதுக்குள்ள எவன் வீட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா. ஆ, பாலை கறந்து எடுத்துட்டு வா. ஐயோ, மொத்தமா எருமை பால் தான் இருக்கு, இது எவன் தலையில கட்டுறது?
ஏங்க பால் இருக்கா?
பின்ன நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன்?
ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க, இதுல என்ன பால் இருக்கு?
எருமை பால் இருக்கு.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏய், ஏன் வேணாம்?
எருமை பாலும் வேணாம். எங்க பெரியவர் பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு.
எருமை பால் இருக்குன்னு, ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா?
இருக்கா?
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க? கொண்டா, ஏன்டா புடுங்குற?
என்ன எருமை பாலை பிடிக்கிறீங்க?
பொறுமையாயிடுறா, இது எருமை பால் தான். இது என்ன பாலு?
எருமை பால்.
ஆ, இப்ப என்ன பண்ற?
ஊத்திட்டீங்க.
ஆ,
என்னண்ணே மறுபடியும் எருமை பாலை பிடிக்கிறீங்க?
அட மடையா, இது பசும்பாலு.
அது எப்படி ஒரே கேன்ல பசும்பாலும் எருமை பாலும் இருக்கும்?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா? ஒரே வாயில ஒரு இட்லி வடையும் சாப்பிடுறது இல்லையா? ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமைப்பாலும் ஏன் இருக்க கூடாது?
அது எப்படி இருக்குங்கிற.
அதான் விஞ்ஞானம்ங்கிறது. அடே, எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி, அது கீழே இருக்கும். பசும்பாலுக்கு எடை கம்மி, அது மேல மேந்துட்டு இருக்கும். இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னே அது எருமைப்பாலு. அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம்?
கீழே வந்திருக்கும்.
அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன். இது என்ன பாலு?
பசும்பாலு.
விஞ்ஞானம். நான் யாரையும் ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா.
பார்த்தாலே தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்.
விஞ்ஞானம் அதுவும் விஞ்ஞானம் தான்.
நிறைய புடிங்க. என்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதே.
ஈ எறும்பு ஓட்டணும்? என்கிட்ட விடுங்க.
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க
இல்லடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா? அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கடையை பாத்துக்க. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா வடையா உளுந்த வடையா?
ஆ, புளுத்த வடை, புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி.
இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடடே, உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணே,
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு எறும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா? தேனீக்கள்.
எப்படா அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவு புடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
அண்ணே,
டேய் வா, பார்ட்டி வந்துரு. என்னங்க?
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
அப்படிங்களா?
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
ஆ ஆ ஏ ஏழு கிலோ. ஆ கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க ரெண்டு பேரும் தான். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பலே திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது. வாங்க வாங்க, நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, ஏழு கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன?
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ ஐயோ ஐயோ, வேணாங்க, உடையுதுங்க. ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடையுது. அப்பா வேணாம்ப்பா, வேணாம்.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது, எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா?
வெச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதா வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு.
ஐயோ அப்பா அம்மா.
போடுங்க தர்மடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பாலை கொடுத்த? இனிமே கடையை நடத்தக்கூடாது.
ஒளிமயமான எதிர்காலம் என் போகும்போது வரும்போது தினமும் நானே இதை பார்த்துட்டு போறேன்.
குண்டலகேசி, என்ன கடை திறக்கல?
என்னப்பா? ஏன் நீ வேணா வந்து திரையன், உள்ளதான் ஒண்ணுமே இல்லையே. உங்க சௌரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன். எவனாவது திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேன்டா. என்னது, நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சுன்னு சத்தம் கேக்குது?
குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டானா? நாய்க்கு பூந்துருச்சா?
ஐயா, ஒரே பக்கமா கொடுக்காதீங்க, இந்த பக்கமா கொடுங்க.
என்
சரி.
வாயில எல்லாம் கொடுக்காதீங்க,
ஐயோ,
பார்த்து கொடுங்க. உங்க அளவுக்கு அவர் இல்ல.
அவர் அளவுக்கு நான் இல்லையா? யார் அவரு? சார் சார், அட கருமுண்டோ நீயாடா? நீ எங்கடா இங்க வந்த?
குழந்தைக்கு முத்தம் கொடுக்கண்ணே.
குழந்தைக்கு மோ ஏய், நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்டா அவ்வளவு பாக்குற? நீ திரும்பி உட்காரடி. ஏய், நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாளுக்கு கொடுக்கறதா நினைச்சிட்டு தான் கொடுக்கற, நீயே என்கிட்ட சொல்லி இருக்கிற. அதே நினைப்புல தானே என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்குற.
அது வேறு இது வேறு.
என்ன அது வேறு இது வேறகாடா? போடா.
பேசாம இருங்க, நீங்க தான் குடுக்கறது இல்ல. அவராவது போகும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு.
முத்தம் தானே குழந்தைக்கு தானே?
ம் ம்
நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த. போடா.
அவரை திட்டாதீங்க.
அவரா? இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா? இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இருரா? ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி. ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடான்னே சொல்லுங்க நீ சொல்லணும்ல, ஏன் சொல்ல?
முயற்சி பண்றேன்.
முயற்சியா? அப்ப ரோட்ல போகும்போது யாராவது உன்னை வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா? அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா? போடா.
அண்ணே நாளைக்கு இது கொடுக்குறேன்.
என்ன நாளைக்கு வந்து குடுக்குற?
பத்து ரூபாய் கடன் வாங்கிறது அண்ணே.
பத்து ரூபா கடன் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா? இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு விடுவேன். ஓடி போயிரு, ஓடி போடா. இவனுங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க. கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல. ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது? நீ உள்ள போ பாரு, அந்த சொறி நாய் அங்க நின்னு பாக்குது. போடி உள்ள. இந்த பார், இனிமே அந்த மாமா கூப்பிட்டா நீ போகவே கூடாது.
மாமா அப்பா.
டேய் மண்டையா, என்னடா இங்க உட்கார்ந்திருக்க? எங்க திரும்ப? ஐயோ, என்னடா அது சோகம் துன்பமா?
தும்பம்ண்ணே.
டேய், திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
யாரு அந்த தாடி வச்சிருப்பாரு?
ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு, அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா? டேய், இந்த ஓலையும் எழுத்தாணையும் வச்சுட்டு எழுதினாரே குறள், அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
இடுக்கண் வருங்கால் நகுக.
எனக்கு கடுக்கனை பத்தி தான் தெரியும், இடுக்கனை பத்தி தெரியாது.
அதான் ரொம்ப பேர் காதுல இருந்து கழட்டிட்டு போயிருக்கிறிய, அதான் தெரியும் உனக்கு. அடே, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார்.
அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா தும்ப வரவங்க தானே தெரியும். அவருக்கு என்ன?
ம், யார் என்ன சொல்றியா?
எங்க நீங்க சிரிப்பீங்களா?
டேய், நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குறளும் எனக்கு மனப்பாடம். அதை அப்படியே நான் தலைகீழ புரட்டு வண்டா.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே?
அது என்னமோப்பா, நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது. சரி அதை விட, துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க சிரி? நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது. சரி, ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத.
ஏன்?
இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா கேள்விப்பட்ட.
ஐயோ முதல்ல
ஓடிட்டானா? இவனுக்கெல்லாம் ஒரு சோகம், ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான். பெரிய தேவதாசு. ஐயோ முதல்ல முதலிங்கோ. அம்மா சாகர வயசாயுது, இவ்வளவு சின்ன வயசுலயே பொட்டுன்னு போயிட்டியே. மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே. எதை எதை எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே. அம்மா அம்மா, ஐயோ அம்மா. டேய் டேய், ஏன்டா சிரிக்கிற?
இது என்னது?
பார்த்தா தெரியல, இது போனோம்டா.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிருக்கார்
இடுக்கண் வருங்கால் நகுக, தும்ப ஒரு நேரத்திலேயே சிரிக்கணும்னு நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இங்க வருங்க, எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
தம்பி? இது நியாயம் இல்லப்பா. பணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதடா, உனக்கே அடுக்காதடா. டேய் சொல்றத கேளுடா.
பொய் சொல்றாரு, இவர் தான் சொன்னாரு சிரிக்கணும்னு. சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. டேய் டேய் டேய், படுவா பிச்சு போடுவா. என்னது போனா? நான் என்ன சினிமா நடத்துறேனா, டிராமா நடத்துறேனா, இல்ல அனாதை பணத்தை போட்டு காசு வசூல் பண்றேனா? எங்க அம்மா சேர்த்து போயிட்டா நான் அழுதுட்டு இருக்கிறேன். எல்லா கம்யூனிட்டிகளும் சிரிக்கிறீங்களாடா?
அதெல்லாம் போய் சிரிங்க சிரிங்க.
டேய் டேய், வேணாம் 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 வேணாம்டா.
ஐயோ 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 பேயி பேயி.
டேய்,
என்னடா இது, தூக்கம் வரலன்னு ரெண்டு மாத்திரைய அதிகமா போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதுக்குள்ள பாடம் கட்டிட்டீங்களே.
அதெல்லாம் கிடையாது. நீ செத்து போயிட்ட, தம் கட்டி படுத்துக்க.
ஐயா உருண்டை,
போயிடாக்கில படுவா. நீ எங்கடா இங்க வந்த?
இது என்ன முட்டையா?
பின்ன என்ன இது பணம் கொட்டையா?
இல்ல நீங்க முட்டை கடை வச்சிருந்ததா கேள்விப்பட்டேன். நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஒரு முட்டை ஒண்ணு கடன் கொடுங்களேன்.
முட்டை சாப்பிடுறியா? உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிடக்கூடாதுடா. விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது. உன் பார்வை பட்டாலே என் முட்டையெல்லாம் கலர் மாறிடும். அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும். அங்க போய் நில். படுவா, அங்க இறங்குடா.
அண்ணா ஒரு முட்டை கடன் கொடுங்கண்ணே.
கை பிடிக்காது, கை அங்கே நில்.
இந்த ஆண்டவனுக்கே முட்டை இல்லையா? குண்டலகேசி முட்டை கடையை நடத்துற அண்ணே, நீங்க ரொம்ப யோகக்காரண்ணே.
ஐயோ, காலை என்ன கடிக்கிற? எப்படி சொல்ற?
நீங்க சின்ன பண்ண கோழி பண்ணையில தானே முட்டை எடுக்கிறீங்க.
ஆமா.
நான் முட்டை சாப்பிடலாம்னு கோழி பண்ணைக்கு போனேன்.
ஆ, இப்ப நீங்க மொத்தமா முட்டை பண்ணையில சாப்பிடுறதா?
ஆமாண்ணே. அப்ப பண்ணையார் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒரு மோதிரத்தை ஒரு கோழி முழுங்கிருச்சான். அந்த கோழி இன்னைக்கு ரெண்டு முட்டை இட்டு இருக்கு. அந்த முட்டை உங்க கடைக்கு வந்துருச்சான்.
கோழி ஒரு பொருளை முழுங்குனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும். அதுதான் விஞ்ஞானம்.
இடத்த புடிச்சிட்டீங்கண்ணே.
ஏ ஆண்டவா, இப்போ ஒரு பவுன் என்ன விலை?
டூ தௌசண்ட் நூறு. டூ தௌசண்ட் நூறு.
டூ தௌசண்ட் நூறு. ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு. நான் ரொம்ப யோகக்காரன். நீ ஏன் நினைக்கிற?
அண்ணே, பவுனை நீங்க எடுத்துக்கங்க. அந்த முட்டையில இருக்கிற கருவை நான் குடிச்சுக்கிறேன். ஏன்னா டூ தௌசண்ட் நூறு வரப்போகுதே.
ஓ, டூ தௌசண்ட் நூறு எனக்கு, உள்ள இருக்கிற கரு உனக்கு. சாப்பிடு. முட்டையில் இருக்கிற மோதிரமே வா வெளியே.
அதுல இருக்காதுண்ணே.
அபசகனம் முடிச்ச கரு நாயே, அதில் இருக்காது இதில் இருக்காதுங்கிறிய, எதையாவது இருந்து போகட்டு, உனக்கு என்னடா? ஆஹா, முட்டை பவுன் கரல் இருக்கு. இதுக்குள்ளதான் ஒரு பவுன் மோதிரம் இருக்கு.
உடைங்க.
ஆ, ஏ மோதிரமே வெளியே கமான்.
இருக்கானே
இதுலயும் இல்ல. எங்கடா மோதிரத்தையே காணோம்?
வரும்ண்ணே. உடைங்க உடைங்க.
பின்ன நசுக்கிற நாடா நானே.
வர என்னென்ன ஒண்ணு ஒண்ணா உடைக்கிறீங்க?
இதுலயும் இல்ல,
மொத்தமா உடைங்கண்ணே.
இதுலயும் இல்ல.
மொத்தமா உடைங்க. மொத்தமா உடைங்க. ஆ, நல்லா கால் மிதிக்கீங்க.
என்னடா மேல பாக்குற? கீழே பாடுறா. மோதிரம் செதறினாலும் செதறிடும்டா.
நான் பார்க்க மாட்டேன்,
சைடுல பாக்காத. ஏய் நல்லா பாரு.
நான் பார்க்க மாட்டேனே.
உன் கால் கிட்ட வந்தா என்கிட்ட கொடுத்துரு, என் கால் கிட்ட வந்தா நான் எடுத்துக்கிறேன். வந்துரு. இதுலயும் வரலையாடா.
கூப்பிட்டேன். ஹலோ, கை விடுங்க. உங்க விஞ்ஞானப்படி மோதிரத்தை கோழி முழுகுனா முட்டையிலேயே வரும். நல்லா யோசனை பண்ணுங்க, வேற வழியா வரும்.
இதை ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல?
நான் எப்பவும் பின்னாடி தான் சொல்லுவேன், பின்னாடி தான் சொல்லுவேன்.
என்ன? ஏய் அடிங்கோ,
ஐயா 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 ஐயோ கை ஓடிற. ஐயா ஐயா கை ஓடிக்கிறாரே.
பொய்யா சொல்ற?
ஐயோ ஐயோ ஐயோ,
உன்னை கையே இல்லாம பண்ற.
ஐயோ அண்ணி அண்ணி ஐயா
ஏன் அவரை இப்படி அடிக்கிறீங்க?
எலும்பு முறிச்ச எலும்பு முறிச்சிடுற.
ஐயா ஐயா ஐயோ இன்னொரு கடை வையி வரேன்.
ஏங்க
என் கடையவே காலி பண்ணிட்டான் கம்மு நாட்டி பையன். ஓடே போ, கருவே போ.
மோதிரம் கிடைச்சதுங்களா?
கிடைச்சிருச்சு. இது எத்தனை பவுன்?
ஒரு பவுனு.
வா மாறுபாடி கடைக்கு.
ஆ, ஏன்?
அடுத்த கடை ஆரம்பிக்கணும். பலூன் பலூன் ஐம்பது பைசா ரிடக்ஷன் தள்ளுபடி. பலூன்
ஒரு பலூன் குடுப்பா.
மஞ்சளா சேவப்பா?
பச்சை.
ஒப்பம் பேர் என்ன பிச்சையா?
ஆஹா, what your ஃபிட்டி. ஓ, இது என்ன பலூனா?
பின்ன என்ன இது சலூனா? அது என்ன நான் எந்த வியாபாரம் ஆரம்பிச்சாலும் நீ சந்தேகமாவே கேக்குற?
சந்தேகம் தான்.
கையடா.
நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலார கடை போயிருக்குமா, முட்டை கடை போயிருக்குமா? எல்லாம் உங்க கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
என்னது?
அதனாலதான் கேவலம் அந்த பலூனை வைக்க வந்துட்டீங்க.
பின்ன இந்த பலூன் வச்சு விவசாயம் ஆடா பண்ண முடியும்?
எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா போடா முண்டம்.
ஏங்க இதெல்லாம் பலூன்ஸா?
பின்ன என்ன இது தோல் பீப்பாயாடா?
பீப்பாய் அளவுக்கு பலூன் பாத்திருக்கீங்களா?
நீ பாத்திருக்கியாடா?
பாத்திருக்கனே, பட்டணத்துல.
எங்க? எந்த சைஸ்?
இவ்வளவு பெருசு.
போடா சைபர். இதெல்லாம் ஒரு சைஸாடா? உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா?
எங்க எங்க காட்டுங்க.
நான் வச்சிருக்கேன் கீழே. இது ஒரு தடவை தான் காட்டுவேன், பார்த்துட்டு ஓடி போயிடணும்.
ஐயோ, எத்த சோடு!
அத்த சோடுதான்.
அண்ணா ஊதுங்கண்ணே, ஊதுங்கண்ணே.
யார் அவன் கிறுக்கு பயலா இருக்கான்? இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும்.
நான் பிடிக்கிறேன்.
பாதியில் விட்டு போயிடக்கூடாது.
ஆ, முழுசா இருந்து முடிச்சிட்டு தான் போவேன்.
நீ முழுசா புடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன்.
பிடிக்கிறேண்ணே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சீக்கிரம் பிடிங்க.
ஏய், இந்த கைத்தை கட்டியா புடிச்சுக்க. நான் கீழே போய் காத்து புடிக்கிறேன், பத்திரமா புடிச்சுக்க.
ஏய் அப்பா, ஊத ஊத உப்புது. உங்க காத்தே காத்துட்டேன். நல்லா ஊதுங்கண்ணே.
எப்படி பலூனு?
கஷ்டமா இருக்குண்ணே, நீங்க விட்டுறாதீங்க.
கைத்து விட்டுறாத. பாத்தியா?
இவ்வளவு பெரிய பலூன் நான் பார்த்ததே இல்ல.
இன்னும் பாரு, என்னென்னமோ பார்க்க போற.
ஐயோ, நான் யோகாரன், நான் கொடுத்து வச்சவன்.
நானும் யோகக்காரன், நானும் கொடுத்து வச்சவன். அங்கேயே பாரு, இங்க பாத்துறாத, பாத்துக்கிட்டே இரு.
ஆ ஆ திரும்பிட்டேன்.
ஏய், இந்த பக்கம் திரும்பாத, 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 நிறைய போகுது.
நல்லா திரும்பிக்கிட்டேன். ஐயோ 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 ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க
என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது. ஏ அரடவுசரு, இத்தனை நாள் நாம் பண்ண வியாபாரம் எனக்காகடா. இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக. திட்டம் போட்டு ஆரம்பிச்ச
காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ,
இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல. பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்த.
ஹெலிகாப்டருக்கு போன் பண்ணுங்க.
டேய் அன்றுவாரு, உன்னை பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சை கொடுப்ப. அதனாலதான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன். நீ திரும்பவே முடியாது. அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு. இந்த பக்கம் போனா பஞ்சாப், இந்த பக்கம் போனா சிலோனு. நீ எந்த பக்கம் வேணாலும் போகண்ணா.